வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு இயல் ஆறு திருக்குறள் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறள் எழுதிய ஆசிரியர் யார்? திருக்குறளை எழுதியவர் யார்? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் இல்லையா? இப்போ இந்த ஆசிரியர் குறிப்பு நம்ம பார்க்கலாம். திருவள்ளுவர் வந்து நமக்கு திருக்குறளில் அனைத்து வகையான பொருள்களும் அடங்கியுள்ள மாதிரி எழுதியிருக்காரு. அதாவது எல்லா நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரியது அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய வகையில் பொதுமை கருத்துக்களை தான் அதில் படைச்சிருக்காரு. எதில்? திருக்குறளில். ஓகேவா? இந்த திருவள்ளுவர் வந்து பல பெயர்களால் நமக்கு விளங்கப்படுறார். என்னென்ன பெயர்னு பாருங்கள். நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதார், பெருநாவலர். இது எல்லாமே திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள். சரியா? இவர் வந்து வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு என்று அறிஞர் கூறுகிறார்கள். இப்போ நூல் குறிப்பு பாருங்க. திரு கூட்டல் குறள், இது திருக்குறள். இப்போ திரு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திரு அப்படின்னா செல்வம் சொல்லலாம், சிறப்பு சொல்லலாம், அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை என பல பொருள் கொண்ட ஒரு சொல் தான் திரு. குறள் அப்படின்னா குறுகிய அடியுடையது. ஏழு சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது திருக்குறள். இந்த நூல் வந்து மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. பொருட்பால், அறத்துப்பால், இன்பத்துப்பால். இதில் முதல்ல இடம்பெறக்கூடியது பார்த்தீங்கன்னா அறத்துப்பால். இந்த அறத்துப்பால் பார்க்கும்போது அறம் வந்து முப்பத்தி எட்டு அதிகாரங்களாகவும், பொருள் வந்து எழுபது அதிகாரங்களாகவும், இன்பம் இருபத்தி ஐந்து அதிகாரங்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளது. புரியுதா? இதில் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளது. குறள்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இடம்பெற்றது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து குறள்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இடம்பெற்றுள்ளது. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூலை போற்றி பாராட்டிய பாடல்களின் தொகுப்பு தான் திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்கிறோம். திருக்குறளுக்கு அந்த நாள்லேயே பத்து பேர், அதாவது பதின்மர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உரை எழுதியிருக்காங்க. அந்த உரைகளில் பரிமேலழகர் உரை தான் மிகவும் சிறந்தது என்று தமிழ் சான்றோர் சொல்கின்றனர். இன்றும் பலர் திருக்குறளுக்கு உரை எழுதி வருகின்றனர். அடுத்து இதில் இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் வந்து விக்டோரியா, அவங்க எப்பொழுதுமே காலையில் கண் விழிச்சதும் முதல்ல படித்த நூல் எது அப்படின்னு பார்த்தா நம்ம திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம திருக்குறளில் கல்வி என்ற தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். கல்வி என்ற அதிகாரத்தில் பார்த்தோம்னா கற்றலின் சிறப்பு. இது நான்கு குறள்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் குறள் பாருங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர அப்படின்னா கசடரனா என்ன அந்த இடத்துல? குற்றமற, குற்றம் இல்லாமல் இருக்கிறது. அப்போ நம்ம கற்க வேண்டிய நூல்களை வந்து எந்தவித குற்றமும் இல்லாமல் நம்ம கற்க வேண்டும்.
அடுத்து கற்ற பின், அதாவது கற்ற பின் நிற்க அதற்கு தக, அதாவது கற்ற பின் எப்படி இருக்கணும், அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கற்க வேண்டிய நூல்களை குற்றமற கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு கற்றபடி நாம் நடக்க வேண்டும், அந்த வழியில நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது குறள் பாருங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப அப்படின்னா என்னது? கணக்கு நூல்களும் இலக்கண நூல்களும் மக்களுக்கு கண் என்று கூறுவர் அறிவுடையவர். இதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப அப்படின்னா கணக்கு நூல்களும் இலக்கண நூல்களும் மக்களுக்கு இரண்டு கண்கள் போன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அறிவுடைய அறிவுடையவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை. அடுத்து மூன்றாவது குறள் பாருங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தூறும் அறிவு. இதான் மணலின் கண் உள்ள கேணியில ஆழமாக தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க நம்மளுடைய அறிவு வளரும் என்று இங்க திருவள்ளுவர் மிகவும் அழகாக சொல்லியிருக்கார். தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில என்ன ஆகுது, நீர் வந்து ஊறிக்கொண்டே இருக்கும். அது போலதான் நம்ம கற்கக்கூடிய அளவிற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு, மாந்தர்னா மனிதர்கள், கற்றனை தூறும் அறிவு. அடுத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. அதாவது அழிவிதா அழிவில்லாத சிறந்த செல்வம் அப்படின்னு பார்த்தோம்னா அது எந்த செல்வத்தை சொல்றாங்க? கல்வி செல்வம் தான். ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் அப்படின்னு நம்ம வேறு எதையுமே நம்ம சொல்ல முடியாது. ஒருவனுக்கு அழியாத செல்வம் அப்படின்னு சொன்னா எதை சொல்லணும்? கல்வி. மற்ற செல்வங்கள் எல்லாமே செல்வங்களாக சொல்லப்படாது. ஏன்னா நமக்கு கல்வி செல்வம் மட்டும்தான் நமக்குள்ளேயே அமைந்திருக்கும். பாக்கி எல்லாமே வந்து அழியக்கூடிய செல்வங்கள் தான். அடுத்து பாருங்க, தெரிந்து செயல்வகை. தெரிந்து செயல்வகை என்ற அதிகாரம் நம்ம பார்க்க போறோம். தெரிந்து செயல்வகை அப்படின்னா இதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து செயல்படுதல். என்ன மீனிங்கு? ஆராய்ந்து செயல்படுதல். அப்ப இதில் உள்ள பாடல் பார்க்கலாம். செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். அதாவது ஒருவன் செய்யத்தகாத செயலை செய்தாலும் கெடுவான், செய்யக்கூடிய செயலை செய்யாவிட்டாலும் கெடுவான் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருவன் செய்யத்தக்க தகாத செயலை செய்தாலும் கெடுவான், செய்யக்கூடிய செயலை செய்யாவிட்டாலும் கெடுவான் அப்படின்றாங்க. அதாவது செய்யத்தகாத செயல்களை நம்ம செய்யறதுனால நமக்கு பிரச்சனைகள் வரும், தீமைகள் உண்டாகும். அது மாதிரி செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் இருப்பதனாலையும் நமக்கு தீமைகள் உண்டாகும் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாடல் பாருங்க.
எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அதாவது ஒரு செயலை நம்ம நன்றாக எண்ணிய பிறகுதான் தொடங்கணும். இப்போ ஒரு செயல் நம்ம வந்து ஒன்று எழுதணும் அப்படின்னா இந்த டைம்குள்ளே இதை எழுதி முடிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கணும். அதன் பிரகாரம் தான் நம்ம எழுதணும். அந்த மாதிரி ஒரு பிளானிங்கே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணிட்டு போர் அடிக்குதுன்னு டக்குன்னு மூடி வச்சுட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதுக்குள்ளே முடிக்கணும் இந்த வேலையை அப்படின்னு சொன்னோம்னா அது மாதிரி செய்யப்படும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க, ஒரு செயலை நன்றாக எண்ணிய பிறகே தொடங்க வேண்டும். தொடங்கிய பிறகு எண்ணுவோம் என்று நினைப்பது குற்றமாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு செயலையும் நன்கு சிந்தித்து பின் தொடங்கணும். தொடங்கிய பின் நம்ம எண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே பெரிய குற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாடல் பாருங்க. நன்றாற்றல் உள்ளும் நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. அவரவர் இயல்பறிந்து நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அவரவர் இயல்பு அறிந்து அவரவருக்கு தகுந்தபடி தகுந்தபடி நம்ம செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் நல்லது செய்தாலும் அது அந்த இடத்துல குற்றமாக தான் வந்து நமக்கு சேரும். அதுதான் அந்த பாடல். நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. அதாவது நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். இல்லைன்னா என்ன, நன்மை நன்மை செய்தால் கூட அது நமக்கு தீமையாக தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது பாருங்க, சுற்றந்தழால். சுற்றந்தழால் அப்படின்னா என்ன? உறவினர்களுடன் நெருங்கி இருத்தல். இதுதான் நமக்கு சுற்றந்தழால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது பாடல் பாருங்க. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. அன்ன நீரார்க்கே உள. அதாவது காகம் காகம் என்ன பண்ணும்னா, ஒரு சாப்பாடு எங்கேயாவது இருக்கு அப்படின்னா அதை உடனே என்ன பண்ணும், நம்ம நம்ம மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்காம நம்ம அதை சுற்றி உள்ள சுற்றத்தார் அனைவரையும் கூவி அழைச்சிருமா. அழைச்சி அதுக்கப்புறம் தான் சாப்பிடும். அத்தகைய பண்பு உடையவர்களிடம் மட்டும்தான் செல்வம் சேரும். அது மாதிரி காகம் வந்து தனக்கு கிடைத்த ஒரு பொருளை தான் மட்டும் உண்ண வேண்டும் என்று நினைக்காமல் தன்னுடைய உறவி உறவினர்களோடு சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணோம், எல்லாத்தையும் கூவி கூவி அழைக்குமா காக்கான்னு. அது போல தான் நம்ம செல்வந்தர்கள் என்ன பண்ணணும்னா எல்லாருக்கும் கொடுத்து நமக்கு அந்த பண்பு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்தால் தான் நமக்கு அந்த செல்வம் சேரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது மடியின்மை. மடியின்மை அப்படின்னா என்ன? மடியின்மை அப்படின்னா சோம்பலின்மை அப்படின்னு பேர். மடியின்மைனா என்ன? சோம்பலின்மை. அதாவது சோம்பலின்மை அப்படின்னா மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். அதாவது தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புபவர் சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். அதாவது தான் பிறந்த குடியை வந்து மேலும் நல்ல குடியாக ஆக்க வேண்டும் என்று விரும்புபவர் என்ன பண்ணுவாங்களாம், சோம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம நம்மக்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. சோம்பலை கொடியது அப்படின்னு சொல்லி அந்த சோம்பலை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, நல்லா சுறுசுறுப்போட நமக்கு வேலை செய்கிறாங்க. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. சோம்பல் அப்படிங்கிற ஒரு கொடிய ஒரு நோயை நம்ம கிட்டேருந்து விட்டுறணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புவர் என்ன பண்ணுறாங்க, சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். அடுத்து இடுக்கண் அழியாமை. அடுத்தது என்னது? இடுக்கண் அழியாமை, அதாவது துன்பத்தில் துவளாமல் இருப்பது. நம்ம கஷ்டங்கள், இடுக்கன்னா கஷ்டங்கள், அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்பொழுது நம்ம சோர்ந்து போயிடாம நம்ம பிரிஸ்கா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது துன்பத்தை கண்டு துன்பப்படாதவர் என்ன பண்றாங்க, துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி படைத்தவர் அப்படிங்கிறது இந்த திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்குமா. இப்போ இந்த பத்து குறளும் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நன்றிம்மா.